aayudha poojai, vijayadhasami வரவுள்ள நிலையில் பள்ளி மாணவர்கள் விடுமுறையை எதிர்பார்த்தும் காத்திருக்கின்றனர். ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக அக்டோபர் மாதம் என்றாலே பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு அலாதி பிரியம்தான். ஏனென்றால் பிற மாதங்களை காட்டிலும் அக்டோபர் மாதத்தில் அதிகமான விடுமுறை நாட்கள் வருவதால் மாணவர்கள் இந்த மாதத்தை பெரிதும் விரும்புகின்றனர். மாதம் தொடங்கிய இரண்டாம் நாளே காந்தி ஜெயந்திக்கு அரசு விடுமுறை அனுசரிக்கப்படுகிறது. மற்றொரு பக்கம் மேலும் அக்டோபர் மாதத்தில் சரஸ்வதி பூஜை, vijayadhasami, தீபாவளி பண்டிகை என தொடர்ந்து விடுமுறை வரிசை கட்டி வருகிறது. ஏற்கனவே தற்பொழுது காலாண்டு தேர்வுகள் நடைபெற்று அரசு தனியார் பள்ளிகளுக்கு விடுமுறையும் அளிக்கப்பட்டுள்ளது. காலாண்டு தேர்வு விடுமுறையானது வருகிற ஆறாம் தேதியுடன் நிறைவு பெற்று திங்கட்கிழமை பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது பள்ளிகள் விடுமுறை முடிவடைந்து திங்கட்கிழமை திறக்கப்பட்டாலும் மாணவர்கள் மகிழ்ச்சியடையும் வகையில் உடனடியாக மீண்டும் விடுமுறை வருகிறது. அக்டோபர் பதினொன்றாம் தேதி சரஸ்வதி பூஜையும் பனிரெண்டாம் தேதி vijayadhasamiயும் கொண்டாடப்பட உள்ள நிலையில் வெள்ளி, சனி, ஞாயிறு என தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறையும் வருகிறது. தொடர் விடுமுறையால் மாணவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இம்மாத இறுதியான அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி பண்டிகை வருவதால் மாத கடைசியிலும் விடுமுறை அமைகிறது என்றும் சந்தோஷமும் படுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.